அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காசாவில் நடக்கின்ற யுத்தம் அல்லது பாலஸ்தீன மீட்பு போர் இருநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல்வேறு சர்வதேச நிகழ்வுகள், அந்த போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்பது வைகறை விஷன் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. ஒரே ஒரு வீடியோவை தர்றேன். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நாள் வீடியோவை அவர்கள் எடுத்து நம்ம சேனலையும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க எட்டு நாளைக்கு. அதனால் நம்ம இப்போ விஷன் சேனலில் தான் அந்த அப்டேட்ஸை போட்டுட்ருக்கேன். தினசரி செய்திகளை போட்டு கொண்டு இருக்கோம். நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போ உலக அளவில் காசா ஒரு பெரிய தேர்தல் பிரச்சார மையப்பொருளாக மாறியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்பொழுது பிரிட்டிஷ் பிரிட்டன் நாட்டில், ஆங்கில நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிற லேபர் பார்ட்டி, இந்த லேபர் பார்ட்டி முதல்ல என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால், காசாவில் நடந்து கொண்டிருப்பது இனப்படுகொலையா இல்லையா? இவர் அந்த பிரைம் மினிஸ்டர் இப்போ வந்திருக்கார் பாருங்க, ஸ்டார்மர், இவர் சொல்லியிருக்கார் எப்படின்னா, அங்கே நடந்துட்டு இருக்கிறது இனப்படுகொலையா அல்லது இஸ்ரேலு தன்னுடைய தற்காப்பு யுத்தத்தை நடத்துகிறதா என்பதை நாம் படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஜோனாதன் அஸ்வர்த் என்ற ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட், அது எதிர்க்கட்சி தலைவர், என்ன செய்திருக்காரு, ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட்டும் கூட, இவர் வந்து ஒரு தொகுதியில் ஜெயித்திருக்கிறார். அதுக்கு மைய பொருள் என்னன்னா, who campaigned on anti war platform. எங்க காசால நடக்கக்கூடிய யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர் ஜெயித்திருக்கிறார். அதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், அந்த ஸ்டார்மருடைய, அதாவது இப்பொழுது இருக்கின்ற பிரைம பிரதம அமைச்சருடைய ம எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் இவர் மறுத்திருக்கிறாரு. அவர் எப்படி மறுத்திருக்கிறாருங்கிறதுல ஒரு அதிர்ச்சி செய்தி இருக்கு, அதுக்கு பின்னாடி வரேன். வாரன் ஸ்டீலிங் என்று ஒரு வேட்பாளர், ரஷானா அலி என்று ஒரு முஸ்லீம் வேட்பாளர், இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு முஸ்லீம் வேட்பாளர்களை எதிர்த்து ஜெயித்திருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் லேபர் பார்ட்டி ஆட்கள் ஜெயித்திருக்கிறார்கள். அதுக்கு அவங்க வச்ச ஒரே கோஷம், no vote for genocide supporters. அவங்க வச்ச கோஷம் என்னன்னா, ஜெனோசைட், காசாவில் நடக்கின்ற இனப்படுகொலையை சப்போர்ட் பண்ணுறவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று. மக்களும் பெரிய அளவில் திரண்டு ரெண்டு பேரையும் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்போ காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை உலக மக்களை எந்த அளவுக்கு அனுதாப ரீதியாக மாற்றி இருக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பது அதில் குறிப்பிடத்தக்கது. அப்போ லேபர் கவர்மெண்ட்டு இப்போ அமைஞ்சிருக்கு. ஆனால் அதில் வந்து ரொம்ப அழகாக சொல்லுகிறார்கள், மிடில் ஈஸ்ட் மானிட்டர் என்ற பத்திரிகை சொல்லுகிறது, Gaza was indeed a decisive factor in several key constituencies. Gaza தான் பல நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி தோல்விகளை நிர்ணயித்தது என்று மிடில் ஈஸ்ட் மானிட்டர் என்ற பத்திரிகை சொல்லுகிறது. அது எல்லா பத்திரிகைகளும் அந்த இதை அப்படியே கோட் பண்ணுது. இதில் என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனில் அறுபது பர்சன்ட் வாங்கின லேபர் தோற்று போச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கினது ஜெயிச்சிருக்கு. போன எலெக்ஷனை விட இவங்க இந்த எலெக்ஷனில் அதிகமாக ஓட்டு வாங்கல, ஆனால் அதிகமான சீட்டு வாங்கிட்டாங்க. அதில் தான் ஜோனாதன் அஸ்வர்த் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எல்லாருமே மக்களுடைய ஆன்டி வார் சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி தான் பிரச்சாரம் பண்ணணும், அதனால தான் ஜெயித்தேன். இப்போ நான் சொன்ன முதல்ல சொன்னேன் இந்த ஸ்டார்மர் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆரம்பத்தில் சொன்னார் பாருங்க, காசாவில் நடப்பது இனப்படுகொலையா இஸ்ரேலுடைய தற்காப்பு யுத்தமான்னு நம்ம ஆலோசிக்கணும்னு சொன்னவருக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்குமே கஷ்டமாக இருக்குது. லான்சென்ட்டுங்கிற ஒரு பத்திரிகை லான்சென்ட்டுங்கிற ஒரு பத்திரிகை சொல்லுது, காசாவில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் டைரக்ட் டெத்து, இன்டைரக்ட் டெத்து. இந்த டைரக்ட் டெத்து இன்டைரக்ட் டெத்தை பற்றி நம்ம வந்து இந்த யுத்தத்துக்கு முன்னாடி ஒரு காணொலியில் சொல்லியிருக்கோம். அமெரிக்காவுடைய தாக்குதலால் விளையக்கூடிய மரணங்கள் மூணு கோடியே எண்பது லட்சம் என்று மிடில் ஈஸ்டில் மட்டும் இந்த இஸ்லாமோபோபியோ காலகட்டத்தில் இருபது வருஷத்தில் நடந்தது. ஆனால் சில நோக்கர்கள் சொன்னாங்க, நீங்கள் மூணு கோடியே எண்பது லட்சம்னு நிறுத்திக்கிட்டால் சரியாக இருக்காது, நீங்கள் வந்து அதனால் வரக்கூடிய இன்டைரக்ட் டெத்து, அதாவது ஆஃப்டர் வார் அதனால் வரக்கூடிய டிசீஸு, அதனால் வரக்கூடிய ஸ்டார்வேஷன், அதனால் வரக்கூடிய தொழில் இழப்பு, அதனால் வரக்கூடிய மரணங்கள், இவையெல்லாம் நீங்கள் கணக்கு பார்த்தா இன்னும் அதிகமாகும்னு அதை இந்த லான்செட்டு இப்போ அப்படியே அதை எடுத்து போடுறோம். அதாவது இங்கே நம்ம முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி எட்டாயிரம் சொல்லிட்டு இருக்கோம். அதிலே பதினொன்றாயிரம் பேர் காணாமல் போனவரை பற்றி இவங்க கணக்கு எடுக்கிறாங்களா? வெஸ்ட் பேங்கில் இறக்கக்கூடியவங்களை கணக்கு எடுக்கிறாங்களா? ஏன்னா அவன் கையில் வச்சு அமுக்குறான், அதை அப்படியே நசுக்கிறான். கணக்கில் வருதாங்கிறதெல்லாம் நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதை இவங்க சேர்க்குறாங்களா இல்லையாங்கிறது சந்தேகமாக இருக்குன்னு. ஆனால் லான்செட்டோடைய இந்த தகவல் அந்த ஸ்டாமரையை உருக்கி விட்டது. அவர் அதனுடைய எதிர்விளைவா என்ன செய்ய, அதனுடைய பாதிப்பால் அதனால் எழுந்த அனுதாபத்தால் என்ன செய்கிறாருன்னா, I C C international court of criminal justice criminal international criminal court நெதன்யாகுவுக்கு பிறப்பிக்க இருந்த பிடிவாரண்டை நிறுத்தி வைக்கணும்னு சுனாக் இதுக்கு முன்னாடி இருந்த கன்சர்வேட்டிவ் கவர்மெண்டோடைய தலைவர் அறிவிச்சாரு. இவர் இப்போ அந்த அப்ளிகேஷனை நான் விட்ரா பண்ணுவேன் நெதன்யாகுவுக்கு, அதாவது அந்த பிடிவாரண்டு பிறப்பிக்க கூடாது என்று நான் அதை டிலே பண்ணணும்னு கொடுத்த, அதை காலதாமதப்படுத்தணும்னு கொடுத்த அந்த கோரிக்கையை பின்வாங்குவேன், நெதன்யாகுவுக்கு பிடிவாரண்டு பிறப்பிக்க வேண்டும், அவன் செய்து கொண்டிருப்பது இனப்படுகொலை தான் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். இது அவருடைய அவர் நாலு நாளைக்கு முன்னாடி அந்த பேட்டியை கொடுத்துருக்காரு. இதுதான் அவருடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணங்கிறாங்க. அப்போ இந்த லான்செட் பத்திரிகை இன்னொரு செய்தியையும் நமக்கு சொல்லுகிறது. இந்த லேபர் பார்ட்டி யாரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அவங்க வந்து இஸ்ரவேலர்களை, அதாவது யூதர்களை கொண்டு பாலஸ்தீனத்தில் குடியமர்த்துவதை நியாயம் கண்டவர்கள்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நான் சொல்லியிருக்கேன், இஸ் பிரிட்டனுடைய மேண்டேட் ஸ்டேட் மேண்டேட்டரி ஸ்டேட்டு கீழே தான் அது இருந்தது. இப்போ பிரிட்டனுடைய அதிகாரத்தின் கீழ் தான் பாலஸ்தீன் இருந்தது. அதனால தான் வசதியாக கொண்டு வந்து உருவாக்குனாங்க. அப்போ இந்த லேபர் பார்ட்டி என்ன சொல்லிச்சுன்னா, let the Arabs move out and let the Jews move in. அரபுக்கள் வெளியேறட்டும், யூதர்கள் உள்ளே வரட்டும் என்று சொன்ன ஒரு கட்சி இன்னைக்கு தலைகீழாக மாறி நத்தியா இஸ்ரேலிய பிரதம அமைச்சருக்கு அரசு வாரண்டை பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு லான்சன் கொடுத்த ஃபிகர் தான் நம்மளை ரொம்ப உருக்குது. அடுத்தால ஆஸ்திரேலியாவில் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த ஆஸ்திரேலியாவில் நடக்கிற எலெக்ஷனில் பாலஸ்தீன் சாலிடாரிட்டி மூவ்மெண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க பாருங்கள். அவங்க இப்போ கட்சியாக மாறி நாங்கள் இந்த தேர்தல் இந்த ஆஸ்திரியா இந்த ஆஸ்திரியா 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 வந்து இஸ்ரேலுக்கு உளுந்து உளுந்து சப்போர்ட் பண்ணது. ஆனால் மக்களெல்லாம் எதிர்த்தாங்க. இப்போ எலெக்ஷன் வருது, அந்த பாலஸ்தீன் சாலிடாரிட்டி மூவ்மெண்ட் அரசியல் கட்சியாக மாறி நாங்கள் இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவோம், நாங்கள் தேர்தலில் நிற்போம்ங்கிறாங்க. அப்போ ஆஸ்திரியா எலெக்ஷனையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது அதான். இப்போ ஜெர்மனியில் சில கட்சிகள் ஒரு இந்த முக்கோணம், சிவப்பு முக்கோணம் தலைகீழ வாரது சிம்பிளாக வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஹமாஸ் வெளியிடக்கூடிய வீடியோவில் இஸ்ரேலிய இராணுவம் எங்கே இருக்குன்னு சுட்டி காட்டுறதுக்கு இந்த தலைகீழ உள்ள சிவப்பு முக்கோணம் டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டு இருக்கும். இதை சிம்பிளாக வச்சா ஓட்டு கிடைக்கும்னு ஜெர்மனியில் எப்படி? அதனால அது யாருக்கும் ஜெர்மனியில் இனிமேல் சிம்பிளாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அறிவிப்பு. அப்போ இப்படி உலக அரசியலுக்கே ஒரு மைய பொருளாக காசாவில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை மாறி இருக்கிறது. இதற்கு அந்த ஷஹீதான முப்பத்தி ஏழாயிரம் சுச்சம் மக்கள்தான் காரணம். அவர்கள் உலகத்தை எழுப்பிவிட்டு அவர்கள் மறுமையில் நன்றாக தூங்குகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இணைந்திருங்கள். இன்னும் பல சர்வதேச நிகழ்வுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.